இப்போ நான் வந்து நிற்கிற இடம் வந்து லண்டன் பிரிட்ஜ். இப்போ நான் வந்து போக வேண்டிய இடம் நார்த் கிரீன்விச்னு ஒரு இடத்துக்கு போகணும். அங்கே தான் அந்த அசஸ்மெண்ட் சென்டர் இருக்குது. நான் அங்கே போய் அந்த எக்ஸாம் என்ட்ரன்ஸை முடிச்சுட்டு நான் இன்றைக்கி லண்டனை சுற்றி பார்க்க போகிறேன். நான் வந்து இப்போ லண்டனில் இந்த ட்ரெஸ்ஸுக்கு போய் கொண்டு நிற்கிறேன். இதுதான் லண்டன் பிரிட்ஜ் ஸ்டேஷன். இப்போ நான் வந்து போக வேண்டிய இடம் வந்து இந்த நார்த் கிரீன்விச்ன்ற இடத்துக்கு தான் போகணும். இப்போ நான் வந்து நிற்கிறேன், லண்டன் பிரிட்ஜில் நிற்கிறேன். இப்போ ட்ரெயின் வந்துடுது. இந்த நார்த் கிரீன்விச்சில் தான் இந்த மில்லனியம் டோம்னு, அதாவது ஓ2 அரீனா ஆண்டு இங்கே தான் இருக்குது பாருங்க. தான் அந்த ஓ2 அரீனா. முதல்ல போயிட்டு அந்த எங்கேன்னா அந்த TFL building இருக்க கண்டுபிடிச்சிட்டு அங்கே போய் முதல்ல அசஸ்மெண்ட்டை செஞ்சுட்டு வந்து இந்த இடத்த இருக்க சுற்றி பார்க்கலான்னு பார்க்குறேன். பில்டிங்கை கண்டுபிடிக்கணும், எங்கே இருக்குன்னு தெரியல அந்த பில்டிங். பாருங்க, கல்லில் செஞ்ச ஒரு கதை ஒன்று. இந்த இதெல்லாம் கல்லில் செஞ்சுருக்கு. இந்த அதில் தெரியுது, அதான் அந்த ஓ2 அரீனாவுக்கு போகிற நுழைவாயில். இப்போ என்னடா எங்களோட அசஸ்மெண்ட் முடிச்சுட்டு வந்துட்டேன். நான் ஒரு 1 hour assessment போச்சுது, அதை முடிச்சுட்டு வந்தேன்னா இப்போ என்னடா கனாரி வாஃபுக்கு போகலாம்னு பார்க்குறேன். கனாரி வாஃபுக்கு போகிறேன்டா வந்து கேபிள், அதில் ஒரு கேபிள் கார் ஓடுறா தெரியல. நாங்கள் ஒரு கேபிள் கார் ஓடையில இன்றைக்கு இன்னும் தெரியல. ஊர்பட்ட கேபிள் கார் ஓடி திரிகிறது. இன்றைக்கு ஒரு கேபிள் கார் ஓடுறதா காணையில் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு க்ளோஸ் ஆகிருக்கணும். நான் என்ன செய்கிறேன்டா, ட்ரெயின் எடுத்துகிட்டு நான் இப்போ கனாரி வார்ஃபை போய் சுற்றி பார்க்க போகிறேன். வாங்க போய் கனாரி வார்ஃபை சுற்றி. இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் மட்டும் காட்டுறேன். என்னென்னா வந்து அந்த கிரீன்விச் டைம் ஜோன் இருக்குது தானே, அந்த ஜீரோ ஜோன், அதான் இது மெரிடியன். இந்த நேர்கோடு இருக்கே பாருங்க, இது கிரீன்விச்சில் நிற்கிறபடியே இந்த ஒரு கோட்டில் இருந்து தான் இங்கால டைம், இந்த பக்கத்தில் டைம் கூடிக்கொண்டு போகுது, இந்த பக்கத்தில் டைம் குறைஞ்சு கொண்டு வருது. இதான் கிரீன்விச். அதில் ஸ்டேஷனில் போயிட்டு கனாரி வார்ஃபுக்கு போக போகிறேன். அதில் தெரியுது அந்த பெரிய பெரிய பில்டிங் எல்லாம், பேங்க் பில்டிங் இருக்கிற இடம், அதில் போயிட்டு பார்க்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நார்த் கிரீன்விச்சில் நிற்கிறேன். இப்போ வந்து கேனரி வார்ஃபுக்கு போக போகிறேன். இதுதான் கேனரி வார்ஃப் ஸ்டேஷன். வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு இந்த பில்டிங்கெல்லாம். இந்த இதில் தெரிகிறதா HSBC building. இந்த பாருங்க எவ்வளோ உயரம் உண்டு. இது வந்து HSBC building. இது வந்து கேனரி வார்ஃப். இதுதான் இந்த யூகேல உயரமான பில்டிங்காக இருந்தது. அப்புறம் அதுக்கு அப்புறம் வந்து ஷார்டுன்னு ஒரு பில்டிங் வந்தது. அப்புறம் அப்படியே இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி பேங்க் பில்டிங். இங்கே ஒரே வந்து பேங்க் பில்டிங் தான் இருக்குது. அதில் நொதர்ன் ட்ரஸ்ட்ன்ற ஒரு பேங்க் இருக்குது. போய் பார்ப்போம் கிட்ட போய். புதுசாக ஒரு பில்டிங் கட்டுறாங்க கீழால். இந்த அதில் இருக்குது அது பேங்க் ஆஃப் அமெரிக்கா. அது பேங்க் ஆஃப் அமெரிக்கா. அப்புறம் இங்கே என்ன இல்லை கணக்கு பில்டிங் இருக்குது. போயிட்டு தான் போய் பார்க்கணும். லைட் விழுது. இது ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அப்படி ஒரு பில்டிங்கை பார்த்தீங்களா? அப்படி இந்த ஒரு உருளை மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க. இது அண்டர் கிரவுண்டுக்கு போகிற பாதை. அதனால ஒரு பார்க் மாதிரி ஒன்று இருக்குது. இந்த பார்க்கில் நடந்து போனால் அடுத்த சைட்டுக்கு போகலாம் நம்மளோட பிளேஸ். இது என்ன ஜூப்ளி பிளேஸ்ன்னு ஒன்று கிடக்கு. என்ன ஒன்று கிடக்கு? ஒரு புது வித ஆடு மாதிரி ஒன்று. என்ன இது? காளானா மஷ்ரூம் மாதிரி ஒரு ஆடு ஒன்று இருக்குது. இந்த படி அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் இந்த பில்டிங்கெல்லாம் இந்த அப்படியே பக்கத்தில் தான் இருக்குது. இதில் ஒரு பார்க் மாதிரி ஒன்று வச்சுக்கிறாங்க. என்ன சாமான்டா இது? ஒரு பெரிய இது ஒன்று கிடக்குதுல்ல, பிரிக் லைன் பைக்கலாம். இதில் இருக்கிற JP Morgan Chase, அது என்ன பேங்க்னு தெரியாது. அது நார்தர்ன் ட்ரஸ்ட், அது மோர்கன் ஸ்டான்லி அங்கே இருக்குது. இதான் வந்து யூகேண்ட ஃபைனான்சியல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்கிறது, DLRன்னு சொல்கிறது, டொக்லண்ட் லைட் ரயில்னு சொல்கிறது.
நைஸ் பென்லி ஒன்று நிற்கிது, இல்லை வடிவான பென்லி ஒன்று. நேராக தெரிகிறது வந்து ஸ்டேட் ஸ்ட்ரீட்டுன்னு, அதாவது வந்து அமெரிக்காவில் ஒரு மூன்றாவது பெரிய கம்பெனி பிளாக் ராக் வேன்கார்டுக்கு பிறகு ஸ்டேட் ஸ்ட்ரீட்ன்றது ஒரு மூன்றாவது பெரிய கம்பெனி. அப்புறம் நான் இப்போ திருப்பி நான் அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போகிறேன்னு பார்த்துட்டு வந்துட்டேன் அங்கெல்லாம். இப்போ ட்ரெயின் எடுத்து வீட்டை போவோம்.